நான் பணி செய்த காலத்திலேயே புதிதாக 4 செப்பேடுகள் கிடைச்சது. திருத்தணியில் பக்கத்தில் வேலஞ்சேரி என்ற இடத்துல கிடைச்ச இது ஒன்று சோழர், ஒன்று பல்லவர். அபராஜிதனோடது ஒன்று, இது சோழரில் வந்து பராந்தகனோடது ஒன்று. ஸோ 2 செப்பேடு கிடச்சிது. அப்புறம் வந்து எசாலம் அப்படின்ற இடத்துல ராஜேந்திரனோட செப்பேடு கிடச்சிது. இது எல்லாத்தையும் முதல் முதல்ல படிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. முதல் முதல்ல அதில் தமிழ் பார்ட்டை, அதில் எல்லா செப்பேடுகள்லேயும் சமஸ்கிருத பகுதி இருக்கும். அது I am not well versed in Samskritam. நான் கொஞ்சம் அடிப்படை ஒரு டிப்ளமோ மட்டும் வாங்கியிருக்கேன். அந்த அளவுக்கு எழுத்தை படிச்சிருவோம், பட் லாங்குவேஜ் தெரியாது. ஏன்னா எழுத்து வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட எழுத்து. அது சமஸ்கிருத மொழியாக இருந்தால் கூட எழுத்து வந்து கிரந்தம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு வகை எழுத்து. அது தமிழ்நாட்டில் மட்டும் சமஸ்கிருதத்தை எழுதுவதற்கு பயன்படுத்தப்பட்ட எழுத்து. அந்த எழுத்தில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, அப்படியே படிச்சிருவோம். ஆனால் அதை பொருளோடு இன்டர்பிரட் பண்ணணும். அது அந்த சமஸ்கிருத அறிவு எனக்கு வேணும் இல்லையா, நமக்கு அது கிடையாது. அதனால் அது பெரும்பாலும் எங்கள் இயக்குனரே செய்வார். ஏன்னா அவர் பேசிக்காகவே நாகசாமி சார், அதாவது எசாலம் கிடைக்கிற வரைக்கும் அவர் இருந்தார். அதனால் ஹெட் ஆஃப் the department அவர் தான். அவர் சமஸ்கிருதத்தில் தான் எம்ஏ படித்தவர். அதனால் அவர் பண்ணிடுவார். தமிழ் பகுதியை முதல் முதல்ல படித்தோன்ற அந்த மகிழ்ச்சி ஒன்று. திருவிந்தளூரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அந்த எசாலம் செப்பேட்டில் தான் முதல் முதல்ல கங்கைகொண்ட சோழபுரம் ராஜேந்திரனால் கட்டப்பட்டதுன்ற நேரடி சான்று கிடச்சிது. அதில் தான் கிடச்சிது.